கி. வா. ஜா எழுதிய சிறுகதை.
thai anbu
ஓர் ஊரில் ஒரு தாய்க்கு 4 பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த 4 பேர் சந்திரன், சூரியன், வருணன், வாயுதேவன் முதலியோர். அன்னை 4 பிள்ளைகளையும் மிகவும் அன்புடன் வளர்த்து வந்தாள். ஒரு நாள் அவர்களுக்கு தெரிந்தவர் வீட்டில் நடந்த விருந்திற்கு 4 பிள்ளைகளையும் அழைத்திருந்தார்கள். அந்த நால்வர்களும் விருந்துக்கு செல்ல ஆயத்தமாயினர். அப்பொழுது தாய் அவர்களை நோக்கி, குழந்தைகளே, விருந்தில் பட்சணங்கள் போடுவார்கள், அவற்றில் எனக்கு சிலவற்றை எடுத்து வாருங்கள் என்று கூறி அனுப்பினாள். 4 பேர்களும் விருந்துக்கு போனார்கள். மிகவும் சுவையான காய்கறிகளையும் பட்சணங்களையும் விருந்து படைத்தவர்கள் போட்டார்கள். சூரியன் தன்னுடைய தாய் கூறியவற்றை நினைத்து கொண்டு பட்சணங்களை தனியே எடுத்து வைக்கலாமா என்று எண்ணினான். மற்ற பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்கள் எடுத்து வைப்பார்கள், நாம் எடுத்து வைக்க வேண்டாம் என்று எண்ணி அப்பட்சணங்கள் அனைத்தையும் தானே தின்றுவிட்டான். வருணன் தனக்கு போட்ட பட்சணங்களில் பாதியை எடுத்து தனியே வைத்தான். மீதி பாதியை தின்ற பொழுது திருப்தி உண்டாகவில்லை. நம்முடைய தம்பிமார்கள் பட்சணங்களை கொண்டு போய் கொடுப்பார்கள், அது அம்மாவுக்கு போதும், இதையும் நாமே தின்றுவிடலாம் என்று எடுத்து வைத்ததையும் தின்றுவிட்டான். வாயு தேவனும் முதலில் தன்னுடைய பட்சணங்களை தாய்க்காக எடுத்து வைத்தான். ஆனால் அவனுக்கு சபலம் தாங்க முடியவில்லை. பாதியை சாப்பிட்டு விடலாம் என்று பாதியை சாப்பிட்டான். மறுபடியும் அவனுக்கு ஆவல் எழவே மீதி பாதியையும் தானே தின்று தீர்த்தான். சந்திரன் தனக்கு போட்ட பட்சணங்கள் எல்லாவற்றையும் எடுத்து தனியே வைத்துவிட்டு மற்றவற்றை சாப்பிட்டான். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு வந்தவர்கள் தங்கள் வீடுகளுக்கு போனார்கள். சூரியனும் அவனது தம்பி மூவரும் ஆக நால்வருமாக தங்கள் வீட்டை அடைந்தனர். தாய் அவர்களை நோக்கி, எனக்கு பட்சணம் கொண்டு வந்தீர்களா என்று கேட்டாள். சூரியன் ஒரு பதிலும் பேசவில்லை. வாயு தேவனும் வருணனும் தலையை குனிந்து கொண்டார்கள். சந்திரன் மட்டும், அம்மா, உனக்காக நான் எல்லா பட்சணங்களையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவற்றை தன் தாயிடம் கொடுத்தான். அவள் அதை வாங்கி ஒரு பாதியை வைத்துக்கொண்டு மறுபாதியை சந்திரனிடம் கொடுத்து அவனை உண்ணுமாறு பணித்தாள். தன்னிடமுள்ள பட்சணங்களை நன்றாக சுவைத்து தின்றாள் அவள். சந்திரனும் அம்மா கொடுத்ததை உண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அப்பொழுது அந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து, நீங்கள் 4 பேரும் என்னுடைய வயிற்றில் பிறந்திருந்தாலும் சந்திரனை தவிர மற்ற 3 பேர்களும் தங்களுடைய வயிறே பெரிதென்று எண்ணிவிட்டீர்கள். நான் ஒருத்தி இருப்பதை நீங்கள் மூவரும் எண்ணவில்லை. சந்திரன் ஒருவன்தான் என் மனதுக்கு உகந்த பிள்ளையாக இருக்கிறான். சூரியனே, உன்னுடைய வெயிலில் காய்ந்தவர்கள் நாசமாய்ப் போகிற இந்த சூரியன் என்ன கொளுத்து கொளுத்துகிறான் என்று உன்னை திட்டட்டும். ஏ வாயு தேவா, நீ வீசி அடிக்கும் போது இது என்ன பேய் காற்றாக இருக்கிறதே, இது நின்று தொலைக்காதா என்று உன்னை திட்டட்டும். வருணனே, நீ அடைமழை பெய்யும் பொழுது என்ன பிரளய காலத்து மழையாக இருக்கிறதே, இதற்கு என்ன இப்பொழுது கேடு வந்துவிட்டது, நீ நாசமாக போக என்று திட்டட்டும். ஆனால் சந்திரனை சிறு குழந்தைகளும் பெரியவர்களும் காதலர்களும் மகிழ்ந்து வரவேற்று எல்லோரும் நிலவில் விளையாடி மகிழ்ந்து உன்னை வாழ்த்தட்டும். மற்றவர்களுக்கெல்லாம் திட்டு கிடைத்தாலும் உனக்கு வாழ்த்தே கிடைக்கட்டும் என்று கூறினாள். தாயிடம் அன்பும் விசுவாசமும் கொண்ட சந்திரனை எல்லோரும் புகழ்கின்றனர். ராமபிரானை கூட ராமச்சந்திரமூர்த்தி என்றும் கண்ணனை கிருஷ்ணசந்திரன் என்றும் பாராட்டுகிறார்கள். தாயிடம் உள்ள பக்தி சந்திரனுக்கு எல்லோரும் பாராட்டும் நிலையை வாங்கி தந்தது.
கி. வா. ஜா. எழுதிய சிறுகதை கேட்டீர்கள்.
thai anbu.
வழங்கியவர் அழகுமித்ரன் அவர்கள்.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.